2017 நான் மாநில தலைவராக இருக்கும் பொழுது மிக மிக தவறாக மிக அசிங்கமான வார்த்தைகளை, சொல்ல முடியாத வார்த்தைகளை, ஒரு பெண் என்று படிக்க முடியாத வார்த்தைகளை விடுதலை சிறுத்தைகளை கட்சியை சார்ந்த தம்பி ஒருவர் பதிவு செய்திருந்தார். அந்த வழக்கு இன்று வந்திருக்கிறது. அதற்கு சாட்சி சொல்ல நான் வந்திருக்கிறேன். ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாவில் மிக தவறாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதற்கான ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வெட்ட வெளிச்சமாக இது பதிவு செய்யப்பட்டது என்று நிரூபிக்காக நாங்கள் அதை சமர்ப்பித்திருக்கிறோம். ஆனால் இன்று சாட்சியாக வர வேண்டும் என்பதனால் என்னோட நோக்கம் என்னவென்றால் யாருக்கும் தண்டனை பெற்றுத் தருவது அல்ல எனது நோக்கம். எனது நோக்கம் அவர்களை மன்னிப்பது கூட எனக்கு உகந்தது தான். ஆனால் இதை போல பதிவுகள், பெண்களை இழிவுபடுத்தும் பதிவுகள் அரசியலுக்கு வரும் பெண்களுக்கு மிகுந்த அவநம்பிக்கை ஏற்படுத்தும், அவர்கள் குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு தலைகுனிய வைக்கும், வருங்காலத்தில் அரசியலில் பெண்கள் ஈடுபடுவதற்கு தடுக்கும்.